தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வேத வினாடி பகுதியினுடைய பதிலை நாம் பார்த்துவிட்டு இருநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வேத வினாடிக்கு செல்வோம். இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வியின் தலைப்பு, ஒரு எண் இரண்டு நபர்களில். ஒரு எண் இரண்டு நபர்களில் இரண்டு பெயர்கள் கொடுக்கப்படும். அவர்களுக்கு சம்பந்தமாக ஒரு எண்ணை வேதாகமத்திலே கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வகையிலே முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஒம்போதுக்குள் யாக்கோபு யோசேப்பு இருவருக்கு சம்பந்தமான ஒரு எண்ணை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான விடை பதினேழு. அதற்கான விடை பதினேழு. இதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு இருபத்தி எட்டுலையும் அதோடு ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ரெண்டுலையும் விடை என்ன செய்யலாம் பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ரெண்டு. ஓகே, கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்வி, நூறிலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் கொடுக்கப்பட்ட நபர்கள் யோசேப்பு யோசுவா. விடை என்பது நூற்று பத்து. அதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி ரெண்டு, அதே போல் யோசுவா இருபத்தி நாலு இருபத்தி ஒம்போதில் பார்க்கலாம். கேட்கப்பட்ட நான்காவது கேள்வி, முந்நூறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும், முந்நூறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் தாவீது யெப்தா சம்பவத்தை சொல்லியிருந்தேன். தாவீதுடைய சம்பவத்தில் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வாக்கியத்தில் விடை இருக்கிறத பார்க்கலாம். யெப்தா சம்பந்தப்பட்ட அந்த வசனம் நியாயாதிபதிகள் பதினொன்று இருபத்தி ஆறில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கேட்கப்பட்ட ஐந்தாவது கேள்வி, நானூறுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இரண்டு நபர்கள் சாலமோன் பவுல். சாலமோனுக்குரிய அந்த வசனம் ரெண்டு நாளாகமம் எட்டு பதினெட்டில் இருக்கிறது. பவுலுக்குரிய அந்த வசனம் அப்போஸ்தலர் பதிமூன்று இருபதில் நம்ம பார்க்கலாம். ஓகே, கேட்கப்பட்ட ஆறாவது கேள்வி, ஐநூறுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் எதற்கான பதில்? யோபு ஒருவன் என்று சொல்லியிருந்தோம், புதிய ஏற்பாட்டில் ஒருவன். யோபு ஒன்று மூன்றில் யோபுக்கு பெயருக்கான அந்த நம்பரும் ஒருவன் என்ற அந்த காரியம் லூக்கா ஏழு நாற்பத்தொன்னுலையும் விடையிருப்பதை நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்து ஏழாவது கேள்வி, சவுல் நோவா என்று சொல்லியிருந்தேன், அறுநூறுலேருந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்குள்ளே. அதற்கான விடை அறுநூறு. விடை எங்கே பார்க்கலாம்னு சொன்னால் சவுலுக்கு சம்பந்தமாக ஒன்று சாமுவேல் பதிமூன்று பதினைந்தில் நம்ம பார்க்கலாம். நோவாவுக்கு சம்பந்தமாக ஆதியாகமம் ஏழு ஆறில் நம்ம பார்க்கலாம்.
கேட்கப்பட்ட எட்டாவது கேள்வி எழுநூறுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் சாலமோன் ஆசா. சாலமோனை பற்றி ஒன்று ராஜாக்கள் பதினொன்று மூன்றிலையும் ஆசாவை பற்றி ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டுலையும் பார்க்கலாம். விடை வந்து எழுநூறு. விடை வந்து எழுநூறு. ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி எண்ணூறுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் தாவீது யாரேத் என்று சொல்லியிருந்தேன். அதில் வந்து தாவீதுக்கு சம்பந்தமாக நம்ம எண்ணூறு என்ற எண்
ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு எட்டில் நம்ம பார்க்கலாம்.
அதே போல் யாரேத்துக்கு சம்பந்தமாக ஆதியாகமம் ஐந்து பதினேழில் விடை இருப்பதை நம்ம பார்க்கலாம். விடை என்பது எண்ணூறு. கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் வரைக்கும். அதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் பெல்சாசார் சவுல். பெல்சாசாருக்காக வசனம் தானியேல் ஐந்து ஒன்று. அதோடு சவுலுக்கு சம்பந்தமாக ஒன்று சாமுவேல் இருபத்தொம்போது ரெண்டு. விடை என்பது ஆயிரம். மறுபடியும் அந்த எண்களுடைய விடையை நான் சொல்லியிருந்தேன். முதலாவது கேள்விக்கான விடை பதினேழு, ரெண்டாவது கேள்விக்கான விடை நூற்று பத்து, மூன்றாவது கேள்விக்கான விடை இரநூற்றி ஐம்பது, நான்காவது கேள்விக்கான விடை முந்நூறு, ஐந்தாவது கேள்விக்கான விடை நானூற்றி ஐம்பது, ஆறாவது கேள்விக்கான விடை ஐநூறு, ஏழாவது கேள்விக்கான விடை அறுநூறு, எட்டாவது கேள்விக்கான விடை எழுநூறு, ஒன்பதாவது கேள்விக்கான விடை எண்ணூறு, பத்தாவது கேள்விக்கான விடை ஆயிரம். ஓகே, நான் ஏற்கனவே சொன்னபடி உங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஆகவே தொடர்ந்து நம்ம இரநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம்.
இரநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு ஆவியானவரின் செயல்பாடு. ஆவியானவரின் செயல்பாடு. உங்களுக்கு திரையில் ஒரு படம் வரும். அந்த படத்தை பார்த்து ஆவியானவருக்கு சம்பந்தமான அவருடைய செயல்பாட்டு வசனங்களை நீங்கள் என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். நான் அதிகமாக குழு கொடுக்க மாட்டேன், ஏன்னா படம் தான் உங்களுக்கு குழு. அந்த படத்தை பார்த்து ஆவியானவர் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இங்கே ஆவியானவருக்கு சம்பந்தமாக அவருடைய செயல்பாடுகளை குறித்த வசனத்தை முதலாவது எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய வசனங்கள் இருந்தாலும் சரியாக பொருத்தமாகக்கூடிய வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஆவியானவருடைய செயல்பாட்டு சம்பந்தமாக நீங்கள் பொருத்தமான வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இப்பொழுது உங்களுக்கு முதலாவது ஒரு படம் வருகிறது. இந்த படத்தை பார்க்கும் பொழுது அந்த படத்தை பற்றிய காட்சியை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஜெபம் பண்ணுறாப்புல அந்த படம் இருக்குது, அப்படி தானே? உங்களுக்கு ஜெபம் பண்ணுறது போல் தெரியுது. அப்போது அந்த படத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன வசனம் ஞாபகம் வருது ஆவியானவரை பற்றி அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சு எழுதணும். ஓகே, சரியாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க்கு. ஒருவேளை நீங்கள் ஏதோ பதில் சொல்லியிருந்தாங்கனாலும் உங்களுக்கு அரை மார்க் கண்டிப்பாக உண்டு.
ரெண்டாவது கேள்வி, ஒரு பைபிள் இருக்க மாதிரியும் அதில் நடந்து போகிற மாதிரியும் ஒரு காட்சி உங்களுக்கு காட்டப்படுது. சரிங்களா? ஒரு வேதாகமம் அதில் நடந்து போகிற மாதிரியும். இதை பார்த்து நீங்கள் ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கணும் ஆவியானவர் சம்பந்தமாக. நான் சொல்கிற வார்த்தையை வச்சு நீங்கள் பைபிளை தேட வேண்டாம். சரிங்களா? நீங்கள் யோசிக்கணும். நான் பைபிள் நடந்து போகிற மாதிரி ஒரு படத்தை போட்டிருக்கேன். நீங்கள் யோசித்து ஆவியானவர் சம்பந்தமாக என்ன வசனம், அவருடைய செயல்பாடு சம்பந்தமாக என்ன வசனம் இருக்குது நீங்கள் கண்டுபிடிச்சி எழுத வேண்டும். ஓகே, அடுத்தது மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இங்கே ஒருவர் வந்து படுக்கையில் இருக்கிறாங்க, சுகவீனமாக படுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுகவீனமாக படுத்துருக்காங்க. இவங்களை பார்க்கும் பொழுது ஆவியானவர் சம்மந்தப்படுத்தி ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சுகவீனமாக படுத்திருக்கிற ஒருவர், அதை வைத்து நீங்கள் நீங்கள் யோசித்து, நான் சொல்கிற வார்த்தையை வச்சு நீங்கள் கவனிக்கக்கூடாது. அந்த படத்தை பார்த்து அதுக்கு சம்மந்தமாக பலவிதமாக நீங்கள் யோசித்து கண்டுபிடிக்கணும். நான்காவது, இங்கே ஒரு கிணறை பார்க்குறீங்க. இந்த கிணத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது, என்ன தோன்றுகிறது அப்படிங்கிறத வச்சு ஆவியானவர் சம்பந்தமான ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக அந்த வசனத்தில் அவருடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனால் ஆவியானவர் சம்பந்தமான எல்லா வசனத்தையும் நீங்கள் பார்த்து சும்மா ஏதோ ஒன்றா எழுதணும் அப்படின்னு கிடையாது. அதனுடைய செயல்பாடுகளை நம்ம வந்து வைத்து கண்டுபிடிக்கலாம். இந்த கிணறை பார்க்கும் பொழுது, இந்த காட்சியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ஆவியானவருடைய செயல்பாடு சம்பந்தமான ஒரு வசனத்தை நீங்கள் விடையாக சொல்ல வேண்டும். ஓகே, அடுத்த ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, இங்கே வந்து ஒரு புறா பறக்கிறது போல இருக்குது. ஒரு கையிலிருந்து அப்படி விடுவிக்கப்பட்டு பறக்கிறது போல இருக்குது. சரிங்களா? இந்த படத்தை பார்க்கும் பொழுது ஆவியானவருடைய செயல்பாட்டில் உங்களுக்கு என்ன வசனம் ஞாபகம் வருகிறது? ஒரு கரத்திலிருந்து அப்படியே ஒரு புறா விடப்பட்டு பறக்கிறது. இந்த காட்சியை அப்படியே நீ கற்பனை பண்ணி வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது ஐந்தாவது கேள்வி. அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, ஒரு நீதிமன்றம், அங்கே நடக்கிற ஒரு காரியம், அங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இந்த காட்சியை பார்த்துட்டு உங்களுக்கு ஆவியானவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத ஒரு வசனத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த நீதிமன்ற காட்சி, இதை வைத்து ஆவியானவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பதிலாக சொல்ல வேண்டும். ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, இந்த இதில் ஒரு கூட்டம் இருக்கிறத பார்க்குறீங்க, ஒரு அக்னி அப்படி மேலேருந்து வர்றதை பார்க்குறீங்க. இது வந்து பெந்தைகோஸ்தே பண்டிகை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள அந்த அனுபவம், அந்த அனுபவத்துக்கு சம்பந்தமாக, அதில் உள்ளது கிடையாது, அதுக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தையை நீங்கள் எடுத்து
பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத, அவருடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். டைரெக்டாக அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துலேருந்து நீங்கள் வசனத்தை எடுக்கக்கூடாது, அதில் பதில் இல்லை. ஆனால் பெந்தேகோஸ்தே அனுபவத்தில் நடந்த காரியங்கள், அதை வைத்து பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கலாம். அடுத்தது ஓகே, எட்டாவது கேள்வி. இங்கே ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணுக்கு ஏதோ சொல்லிக் கொடுப்பது போல் இருக்குது. ஆவியானவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத நீங்கள் இந்த படத்தை வச்சு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஆவியானவர் நமக்கு என்ன செய்வார் அப்படிங்கிறத இந்த படத்தை வச்சு கண்டுபிடிக்கணும். ஒருத்தர் இருந்து அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்கிறது போல் காட்டப்பட்டிருக்கிறது, அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி இதில் வந்து ஒரு சிருஷ்டிப்பின் காட்சி, அப்படி தானே? சிருஷ்டிப்பின் காட்சி. இதை வைத்து ஒரு அற்புதமான ஒரு வசனம் இருக்குது. அதாவது ஆவியானவருடைய பணி, ஆவியானவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத இந்த சிருஷ்டிப்பை வைத்து ஒரு காரியம். ரொம்ப லேசான க்ளூ தான். என்ன சிருஷ்டிப்பு அப்படின்னு சொன்னாலே அதோட ஆவியானவர் எப்படி சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பாக ஆதியாகமத்தில் வசனம் இல்லை. சரிங்களா? அந்த வசனம் ஆதியாகமத்தில் உள்ளது கிடையாது. அதனால் நீங்கள் வேறு பகுதியிலேருந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, அடுத்தது கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி. இங்கே ஒருத்தர் தலையில் கை வச்சுட்டு இருக்காரு. சரிங்களா? அவருடைய நினைவுகள்லாம் அப்படியே அப்படி ஏதோ யோசிக்கிறது போல இருக்குது. இதை வைத்து ஆவியானவருடைய வேலை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதை வைத்து ஆவியானவருடைய வேலை என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். பத்து கேள்வி கேட்கப்பட்டது பார்த்தீங்களா? பத்து கேள்வியில் ஒம்பது ஆன்சர் புதிய ஏற்பாட்டில் இருந்தான், ஒரே ஒரு பதில் மட்டும் பழைய ஏற்பாட்டில் இருந்து. பத்து கேள்விகளில் ஒன்பது பதில்களும் புதிய ஏற்பாட்டில் உள்ளது, ஒரே ஒரு பதில் மட்டும் பழைய ஏற்பாட்டிலிருந்து இருக்கிறது. ஆகவே அது என்னங்கிறத நீங்கள் தான் சோதித்து கண்டுபிடிக்கணும். உங்கள் பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நாளை மாலை ஆறு மணிக்குள் நீங்கள் உங்கள் பதில்களை அனுப்பிவிடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சகல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து வழி நடத்துவாராக. ஒருவேளை நீங்கள் தவறாக அனுப்புனாலும் பரவாயில்ல ஆன்சர், ஏன்னா நீங்கள் உங்களுடைய ஞானத்துக்கு அது சரின்னு படும். ஆனால் எல்லாத்துக்கும் நான் அரை மார்க் போட்டுருவேன். சரிங்களா? அரை மார்க்குன்னு போட்டுருவேன். நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்க் கிடச்சிரும். ஓகே, உற்சாகமாய் பங்கு பெறுங்கள். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.